அவர் நம்முடைய ஆண்டவர் என்றால் முதலாளி என்று பொருள். அவர் நமக்கு தெய்வமாயிருக்கிறார், முதலாளியாயிருக்கிறார், தகப்பனாயிருக்கிறார், சகோதரராய் இருக்கிறார். இப்படி சர்வ வல்லமை பொருந்திய தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய், நம் ஜீவனை உண்டாக்கினவராய், சிருஷ்டித்தவராய், நம்மை நித்திய ஜீவனுக்குள் சேர்த்து கொள்ள போகிறவராகவும் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு முதலாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள் வரை. கர்த்தர் பரலோக ராஜ்யத்தில் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பொழுது ஒரு நாளில் தேவ புத்திரர்கள் அங்கு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது சாத்தானும் வந்து யோபையாவை குறித்து கர்த்தரிடத்தில் பேசுகிறான். யோபுவை நீர் அதிகமாய் எல்லா காரியத்திலும் ஆசீர்வதித்திருக்கிறீர், அதனால் யோபு உம்மை தூஷிக்காமல் இருக்கிறார். ஒருவேளை அவரை நீர் பாதுகாக்கவில்லை என்றால், அவரை ஆசீர்வதிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் உம்மை தூஷித்து விடுவார் என்று பொல்லாத சாத்தான் சொன்னான். கர்த்தரோ அப்படி அல்ல என்று இந்த உலகத்திற்கு யோபோயாவை குறித்து தெரியும்படியாக தெரிவிக்கும்படியாகவும், நாம் எல்லாம் அதற்கு பின்பாக யோபோயாவிற்கு பின்பாக வாழ்கிற ஜனங்களாகிய நாம் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை வைத்து நாம் புரிந்து தெளிவாக நடக்கும்படியாக யோபோயாவிற்கு இந்த ஒரு ஊழிய பாக்கியத்தை கொடுக்கிறார். அதாவது சில கஷ்டங்களை அனுமதிக்கிறார். சாத்தானிடத்தில் யோபையாவை ஒப்படைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி என்றால் அவன் வந்து சோதிக்க வேண்டும் என்று சாத்தான் கேட்கிறான். கர்த்தரிடத்தில் பரலோகத்தில் போய் கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்கிறான். ஏனென்றால் யோபையா கர்த்தருடைய பிள்ளை. கர்த்தரே கர்த்தர் யோபுவை பாதுகாத்து வருகிறார். கர்த்தரால் பாதுகாக்கப்படுகிற மனுஷனை சாத்தான் வந்து தொடவோ தீங்கு செய்யவோ முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளின் மேல் அவன் கை வைக்க முடியாது. அதனால் போய் கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்கிறான். அப்பொழுது கர்த்தர் அவனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். சாத்தானிடத்தில் யோபையாவின் வாழ்க்கை, அவருக்குண்டான சொத்துக்களை முதலில் ஒப்படைக்கிறார். எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொள், யோபுவுக்கு உண்டானது எல்லாவற்றையும் உன் கையில் கொடுத்தேன், அதை நீ பார்த்துக்கொள், ஆனால் யோபுவின் மேல் யோபுவின் மேல் கை போடாதே என்று கர்த்தர் சொல்லி அனுப்பினார். இப்படியாக சாத்தான் அனுமதி பெற்றுக்கொண்டு பூமிக்கு வருகிறான். அப்பொழுது ஒரு நாள் யோபையாவின் ஆண் பிள்ளைகள் அவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி தங்கள் சகோதரிகள் மூன்று பேரையும் அழைத்து விருந்து கொடுக்கிறார்கள். அதாவது மூத்த சகோதரன் வீட்டில் விருந்து தொடங்குகிறது. அப்படி விருந்து கொண்டாட போகும் பொழுது, அதாவது இந்த விருந்து கொண்டாடல் என்பது பாவம், கர்த்தருடைய நாமத்தை நிமித்தம் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எந்த காரியத்தை முன்னிட்டும் நமக்காக நாம் விருந்து கொண்டாடக்கூடாது என்பதை குறித்து கடந்த செய்திகளில் நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி அவர்கள் விருந்து சகோதரர்கள் யோபையாவின் பிள்ளைகள் எல்லாம் ஏழு பேரும் சேர்ந்து மூத்த சகோதரனுடைய வீட்டில் தன் தங்கைகளுக்கு தன் சகோதரிகளுக்கு அவர் விருந்து கொடுக்கிறார்கள். எல்லோரும் பத்து பிள்ளைகளும் ஒரே வீட்டில் உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் சாத்தான் வருகிறான். வந்து யோபையாவின் குடும்பத்தை அழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறான். அதில் முதலில், அதாவது இவர்கள் இப்படி யோபையாவின் பிள்ளைகள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அங்கிருந்து ஒரு வேலைக்காரன் திடீரென்று ஓடி வருகிறார். அந்த வேலைக்காரன் வந்து சொல்லுகிறான், அதாவது எருதுகள் உழுது கொண்டிருந்தது, அதன் பக்கத்தில் கழுதைகள் மேய்ந்து கொண்டிருந்தது. யோபையாவின் எருதுகளும் கழுதைகளும், எருதுகள் ஐநூறு இருந்தது, கழுதைகள் ஐநூறு இருந்தது. இவைகள் எல்லாம் கழுதைகள் மேய்ந்து கொண்டும் எருதுகள் நிலங்களை உழுது கொண்டும் இருக்கும் பொழுது திடீரென்று சபேயர் வந்து அவைகளை எல்லாம் ஓட்டி கொண்டு போய்விட்டார்கள். அதாவது யோபையாவின் எருதுகளும் கழுதைகளும் கொள்ளையடிக்கப்பட்டு போயிற்று. அதிலிருந்த வேலைக்காரர்களையும் இழுத்து கொண்டு போய்விட்டார்கள். ஒரே ஒரு வேலைக்காரன் மட்டும் செய்தி சொல்வதற்கு ஓடி வருகிறார். அவர்தான் தப்பித்த ஒரே ஒரு மனிதன். இப்படியாக எருதுகளும் கழுதைகளும் கொள்ளை போனது என்று சொல்லுகிறார்கள். அதாவது இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், சாத்தான் நம்மை அழிப்பதற்கு நம் பொருள்களை திருடு போவ திருடு போக அல்லது கொள்ளையடிக்கப்பட்டு போக நம் பொருள்களை திடீரென்று வாரிக்கொண்டு போவதெல்லாம் சாத்தானுடைய செயல். இதை நாம் இந்த பாடத்தில் கற்றுக்கொள்ளலாம். இப்படியாக செய்தான். ஒரே நாளில் நடக்கிற சம்பவங்கள் இவைகள் எல்லாம். இது முதல் காரியம். அடுத்தது சிறிது நேரத்தில் இன்னொரு வேலைக்காரன் ஓடி வருகிறான். ஓடி வந்து அவன் சொல்லுகிறான், ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தது, வேலைக்காரர்கள் எல்லாம் பார்த்து கொண்டு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து, மிகப்பெரிய வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. அது வந்து ஆடுகளையும் அதை மேய்த்து கொண்டிருந்த வேலையாட்களையும் எரித்து போட்டது. திடீரென்று அக்கினி வந்து எரித்து போட்டது என்று வந்து யோபையாவிடம் சொல்லுகிறார்கள். இதை பார்த்ததும் மிகவும் ஒரு செய்தியின் அதிர்ச்சி மாறுவதற்குள் அடுத்த அதிர்ச்சி வருகிறது. இப்படி நடந்தது என்று சொல்லும் பொழுது அந்த ஆடுகளும் வேலையாட்களும் போய்விட்டார்கள். அதிலிருந்து தப்பின ஒரே ஒரு வேலையாள் மட்டும் வந்து யோபையாவிடம் செய்தி சொல்லி செய்தி சொல்லி கொண்டிருக்கிறார். இதற்கு அடுத்ததாக இவர் சொல்லி முடித்த உடனே இன்னொரு வேலைக்காரன் ஓடி ஓடி வருகிறார். வந்து, கல்தேயர்கள் மூன்று பவுஞ்சாய் மூன்று கூட்டமாய் வந்து நம்முடைய ஒட்டகங்களை ஓட்டிக்கொண்டு போய்விட்டார்கள் என்று, நான் ஒருவன் மாத்திரம் தப்பி உம்மிடத்தில் ஓடி வந்தேன் செய்தி சொல்வதற்கு என்று ஒட்டகம் மேய்த்து கொண்டிருந்த அந்த வேலையாள் வந்து சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொரு இடத்திலிருந்தும் ஒவ்வொரு வேலையாட்கள் மட்டுமே மிச்சம், எல்லாம் போய்விட்டது ஒரே நாளில். இப்படியாக நடந்தது. இந்த செய்தியும் யோபையாவுக்கு வருகிறது. சாத்தான் எவ்வளவு கொடூரமானவன். அவன் கர்த்தரிடத்தில் அனுமதி பெற்றான், அவருடைய அவருக்கு தீங்கு செய்ய தொடங்கினான். ஆனால் ஒரே நாளில் செய்கிறான். அவன் எப்படிப்பட்ட கொடுமை உள்ளவன், அவரால் எப்படி தாங்க முடியும்? ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதை புரிந்து கொள்ளும் நேரம் கூட இல்லை. அதை புரிந்து கொள்வதற்குள் அடுத்த ஆபத்து, அடுத்த ஆபத்து என்று வந்து கொண்டே இருக்கிறது. மிகவும் கொடுமையானவன் சாத்தான் என்பதற்கு இதுவும் ஒரு அடையாளம். ஒரே நாளிலா இப்படி செய்ய வேண்டும்? அதற்கு அடுத்தது இதோட முடியவில்லை. அதற்கு அடுத்ததாக திடீரென்று இன்னொரு வேலைக்காரன் ஓடி வருகிறான் யோபையாவின் இடத்தில் வந்து அவன் சொல்லுகிறான், உங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடி மூத்த சகோதரன் வீட்டில் விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வனாந்தர காற்று வந்து அந்த வீட்டின் நான்கு மூலைகளிலும் நான்கு காற்றுகளையும் சாத்தான் ஏவுகிறான். சாத்தான் காற்றுகளை பயன்படுத்துகிறான் அழிவை கொண்டு வர. நான்கு காற்றுகளையும் நான்கு மூலைகளிலும் நான்கு திசைகளிலும் இருந்து வந்த காற்று அடித்ததினால் அந்த வீடு இடிந்து விழுந்து அந்த பத்து பிள்ளைகளும் அதே நாளில் இறந்து போனார்கள். இப்படி எல்லாம் ஒரே நாளில் நடந்து முடிந்தது. இதை அந்த வேலைக்காரன் வந்து யோபையாவிடம் சொல்லுகிறார். எப்படி இருக்கும் யோபு என்ற அந்த மனிதனுக்கு, அவர் மனிதன் தானா? இத்தனை பெரிய காரியங்களை அவரால் இருதயத்தில் எப்படி தாங்க முடியும்? சாத்தான், நாம் நினைக்கிறோம் கர்த்தரே அற்புதம் செய்வார் என்று. ஆனால் இந்த இடத்தில் சாத்தான் செய்திருக்கிறான் அற்புதம். அதாவது வானத்திலிருந்து அக்னி வந்து ஆடுகளையும் அந்த வேலையாட்களையும் எரித்து போட்டது. அப்ப வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வந்தது சாத்தான். அவன்தான் கொண்டு வந்திருக்கிறான். எப்படி வந்தது? அப்படி என்றால் வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வரும் வல்லமை சாத்தானுக்கும் உண்டு என்பது இந்த வேத பகுதியிலிருந்து தெளிவாக தெரிகிறது. முதலில் சபேயர் வந்து எருதுகளையும் கழுதைகளையும் ஓட்டிக்கொண்டு போகிறார்கள். அப்படியானால் சபேயர் என்கிற மனிதர்களை சாத்தான் பயன்படுத்தி இருக்கிறான், இதுவும் தெரிகிறது. அடுத்தது கல்தேயரை மூன்று பிரிவுகளாக பிரித்து ஒட்டகங்களை ஓட்டி செய்ய வைத்திருக்கிறான். இதுவும் சாத்தானின் செயல் என்றால் அந்த கல்தேயருக்குள்ளும் சாத்தான் உள்ளே நுழைந்து அவர்களை வழி நடத்தி இருக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவது போல சாத்தான் அவர்களை வழி நடத்தி இருக்கிறான். இன்றும் துன்மார்க்கரை சாத்தான் பயன்படுத்துகிறான் என்பதற்கு ஆதாரபூர்வமான உண்மை சத்தியம் இது. சிலர் நம்புவதில்லை, பிசாசு ஒரு மனிதனை பிடிக்கிறது என்றும் அவனை வழி நடத்துகிறது என்றும் துன்மார்க்கனை பிசாசை ஆளுகை செய்கிறான் என்றும் சொன்னால் நம்புவதில்லை. இதுவே அதற்கு சாட்சியான வேத பகுதி. இப்படி இருக்க இப்படி இருக்க சாத்தான் அந்த மனிதர்கள் கல்தேயருக்குள் புகுந்து தீமை செய்தான் யோபையாவுக்கு. அடுத்தது காற்றுகளை பயன்படுத்தினான். நான்கு காற்றுகள், வானத்தில் இருக்கிற காற்று, நான்கு திசைகளிலும் இருக்கிற காற்றுகளை சாத்தான் பயன்படுத்தி அழித்திருக்கிறார். அப்படி என்றால் இயற்கையின் மேல் அவன் அதிகாரம் செலுத்துகிறான் என்பதற்கு, அக்கினியின் மேலும் காற்றின் மேலும் தண்ணீரின் மேலும் அவன் அதிகாரம் செலுத்துகிறான் என்பதற்கு இது ஆதாரமாய் இருக்கிறது. அவன் தீமை செய்ய பயன்படுத்துகிறான், கர்த்தரோ நன்மை செய்ய பயன்படுத்துகிறார். சில நேரங்களில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சில புயல்கள் வந்து ஜனங்களை அழித்து போடுகிறது. எப்படி வந்தது? பொல்லாத ஆவிகளை வணங்குகிறார்கள். அவர்கள் வணங்குவது நிமித்தம் அதே பொல்லாத ஆவிகள் வந்து புயலை, காற்றை பயன்படுத்தி புயலை கொண்டு வந்து அந்த ஜனங்களையே அழித்து போடுகிறது. யார் யார் சாத்தானை சேவிக்கிறார்களோ அவர்களை அவனை கொன்று போடுவான். கர்த்தரை சேவிக்கிறவர்களை கர்த்தர் வாழ வைத்து பார்ப்பார். அதுதான் கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் உள்ள வித்தியாசம். சாத்தான் அழிக்க நினைப்பான், தன்னை நம்புகிறவர்களையும் அழிப்பான், நம்பாதவர்களையும் அழிக்க நினைப்பான். ஆனால் கர்த்தரை நம்பினால் நாம் நம்புகிற நாமும் பாதுகாக்கப்படுகிறோம், நம்பாதவர்களையும் பாதுகாக்கவே கர்த்தர் விரும்புகிறார். இதுவே கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் உள்ள வித்தியாசமாய் இருக்கிறது. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் மிகவும் நல்லவர். ஒவ்வொரு வேலையாட்களும் ஒவ்வொரு இடத்திலிருந்து யோபையாவின் இடத்தில் வந்து இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அப்பொழுது யோபையா இந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அந்த அதிர்ச்சியில் அவர் அவர் திக்குமுக்காடி போனார். அதன் பின்பாக அவர் எழுந்து தன் சால்வையை கிழித்து கொண்டு தன் தலைமுடியை எடுத்து மொட்டை அடித்து கொண்டு, அதாவது துக்கம் அனுசரிக்கும் இஸ்ரவேலர்களின் அதாவது பழக்கமாய் இது இருக்கிறது. தங்கள் இப்படி துக்கத்தோடு இருந்து அவர் தரையிலே விழுந்து இப்படியெல்லாம் செய்துவிட்டு தரையிலே விழு கர்த்தரை தொழுது கொள்கிறார். கர்த்தரை பணிந்து கொண்டு ஜெபித்து அவர் சொல்லுகிறார், ஒன்றும் இல்லாமல் இந்த பூமியில் நான் தாயிடமிருந்து பிறந்து வந்தேன், அதே போல ஒன்றும் இல்லாமல் நான் போய் சேருவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அதாவது பிறக்கும் போது நாம் ஒன்றும் கொண்டு வருவதும் இல்லை, இறக்கும் போது நாம் கொண்டு போவதும் எதுவும் இல்லை, எதுவையும் நம்மால் எடுத்து செல்ல முடியாது என்ற சத்தியத்தை சொல்லி நான் கர்த்தருக்கு பிரியமாய் இருப்பேன் என்று அவர் அமைதியாக இருந்தார். இந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை மகிமைப்படுத்தினார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். கர்த்தரே சகலத்தையும் நமக்கு கொடுத்தார், அவர்தான் நம்மை ஆசீர்வதித்தார், இத்தனை நாள் அவரே எடுத்துக்கொண்டார் என்று சமாதானமாக சத்தியத்தை புரிந்தவராக ஞானம் உள்ளவராக பேசினார். இப்படி சொல்லிவிட்டு ஒரு சிறு பாவமும் செய்யவில்லை. அவர் வார்த்தையினால் எந்த ஒரு தவறான ஒரு கருத்தையும் கர்த்தரை குறித்து சொல்லவில்லை. கர்த்தரை குறித்து குறை சொல்லவும் இல்லை, அவரை தூஷிக்கவும் இல்லை, எந்த பாவமும் செய்யவில்லை. இப்படிப்பட்ட நெருக்கமான நிலையிலேயும் அவர் பரிசுத்தமாய் அமைதியாய் இருந்தார். இப்படியாக யோபு ஐயா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரராய் இருக்கிறார். இவரை போல நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு எத்தனை துன்பம் வந்தாலும், வேதனை வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தரை குறை சொல்லக்கூடாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை சராசரி மனிதரை போல நாம் நினைக்க கூடாது. அவர் மனித அவதாரத்தில் வந்தார் என்றாலும் அவர் மனிதன் அல்ல, அவர் கர்த்தர், அவர் பெரியவர். அவருடைய சர்வ வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சர்வ லோகாதிபதி. அவரை தெய்வமாக நினைக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர் போல, நம் சகோதரர் போல நினைக்க கூடாது. நம் சகோதரர் போல நினைத்து அவரிடத்தில் அன்பு கூறலாம், நாம் நேசிக்கலாம், அது வேறு. ஆனால் அவர் வல்லமையையும் அவர் தகுதியையும் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் நம்முடைய ஆண்டவர் என்றால் முதலாளி என்று பொருள். அவர் நமக்கு தெய்வமாயிருக்கிறார், முதலாளியாயிருக்கிறார், தகப்பனாயிருக்கிறார், சகோதரராயிருக்கிறார். இப்படி சர்வ வல்லமை பொருந்திய தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய், நம் ஜீவனை உண்டாக்கினவராய், சிருஷ்டித்தவராய், நம்மை நித்திய ஜீவனுக்குள் சேர்த்து கொள்ள போகிறவராகவும் இருக்கிறார். அப்படி இருக்க அவரை நாம் குறைவாக எடை போடக்கூடாது. கர்த்தர் நல்லவர், அவர் மிகவும் பெரியவர், அவரை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இப்படியாக இத்தனை துன்பங்கள் பொல்லாப்புகள் சாத்தானால் வந்தாலும் யோபு ஐயா பாவம் செய்யவும் இல்லை, குற்றம் குற்றம் சொல்லவும் இல்லை. கர்த்தரை பரிசுத்தமான மனதோடு கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருந்தார். இப்படிப்பட்ட நற்காரியங்களை யோபையாவிடம் கற்றுக்கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.